சனீஸ்வரர் என்பவர் ஒரு யோகி. சுக்கிர தசையில எப்ப சனி புத்தி வருது அப்படின்னு பார்க்கணும். அப்ப உடனே என்ன பண்ணணும், அந்த மாதிரி நேரங்கள்ல ஆலயங்களுக்கு அதிகமா செல்லணும். ஒரு விநாயகரை போய் அவ்வப்போது வணங்கிட்டு வரலாம். பதவியை தரும், ஆனால் சில சுமைகளையும் சுக்கிரதசை சனி புத்தி, சுக்கிரதசை கேது புத்தியெல்லாம் தரும். இந்த சுக்கிரன் என்பவர் எங்கே திக்பலம் பெறுகிறார் என்று பார்க்க வேண்டும். சில ஜாதகத்துல லக்னத்துக்கு 4ல சுக்கிரன் இருக்கும். அவங்க ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பார்கள், திருமணத்தை தள்ளி வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அது போல இருக்கிறவங்கெல்லாம் திருமணத்தை தள்ளி வைக்காமல் தைரியமா ஒரு வாழ்க்கையில இறங்கினா வெற்றி பெற்றுவாங்க. ஆனால் சுக்கிரன் அந்த தன்னம்பிக்கையை உங்களிடம் எதிர்பார்க்கும். அது என்ன சொல்லும், சுக்கிரனுக்கு ஒரே ஒரு கண்ணு, ஒரு கண்ணு தான்னா என்னன்னா ஒரே ஃபோக்கஸ். அந்த ஒரே ஃபோக்கஸோட இருந்து திருமண வாழ்க்கையிலே சினைந்து விட்டால், சுக்கிரதசையில கல்யாணம் ஆச்சுன்னா அவங்களுக்கு நான் பார்த்திருக்கேன், சராசரியை விட அதிகமான முன்னேற்றத்தை தந்து விடுவார். அதனால இது நீங்க சரி ஐயா,
சோ சுக்கிர திசையில திருமணம் பண்றவங்களுக்கு வாழ்க்கை இதுவா இருக்கும்,
பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துருமா.